வாசனை பின்னாடி வாங்க.
இப்ப இவ்வளவு தண்ணி இருக்குது இந்த ஏரியில.
காஞ்சிபுரமுடைய கழிவுநீர் மொத்தமே இதுதான் இருக்குது.
கழிவு நீர் தான்.
நேரடியாக இதுல கொட்டுறாங்க. ஒரு சுத்திகரிப்பும் பண்ணல, எதுவுமே பண்ணல.
அதான் வரப்ப பேசிட்டு இருந்தேன், எந்த ஏரியிலும் தண்ணி இல்லை, இதுல மட்டும் ஏன் இவ்வளவு தண்ணி இருக்குது?
தொடர்ந்து இருக்குது சார்,
ஏன்னா இதுக்கப்புறம் தான் மழையே பெய்ய போகுது.
தொடர்ந்து இருக்கு. எந்த நேரமும் இந்த பாதிப்பு இருக்குது. இது குடிப்பதற்கு, இந்த பருகுவதற்கு இதனுடைய தண்ணி இதுதான். காஞ்சிபுரம் நகராட்சியுடைய கழிவுநீர் சுத்திகரிப்பு செய்யாமல் நேரடியாக இதில் கலக்கிறாங்க. பல முறை நாங்கள் முறையிட்டுக்கிறோம். கேட்டால் கோர்ட்ல இருக்குது, கோர்ட்ல இருக்குது.
கலெக்டர் கொடுக்கலாம் அது குடிக்கிறதுக்கு.
கலெக்டர்
இல்ல கலெக்டர், இல்ல கலெக்டர் எல்லா அதிகாரிகிட்டயும் ஒரு ஒரு பாட்டில் தண்ணி எடுத்து குடிக்க சொல்லுங்க.
வரும்.
நான் புடிச்சுக்கிறேன் பாட்டி. கையை
முடிச்சுக்கிறாங்க.
சத்தம் போட்டாங்க.
காப்பாத்து.
அறிவிக்க செய், அறிவிக்க செய்,
அறிவிக்கை செய், அறிவிக்கை செய்,
அறிவிக்க செய், அறிவிக்க செய்.
வையாவூர் ஏரியை,
வையாவூர் ஏரியை,
நத்தப்பட்டு ஏரியை,
நத்தப்பட்ட ஏரியை
பறவைகளின் சரணாலயமாக,
பறவைகளின் சரணாலயமாக, பறவைகளின் சரணாலயமாக
பறவைகளின் சரணாலயமாக, அறிவிக்கை செய், அறிவிக்கை செய்,
அறிவிக்க செய், அறிவிக்க செய்.
சதுப்பு நில பூமியாக,
சதுப்பு நில பூமியாக
அறிவிக்கை செய், அறிவிக்கை செய்,
அறிவிக்க செய், அறிவிக்க செய்.
தூங்குதா தூங்குதா
தூங்குதா தூங்குதா
தமிழ்நாடு சதுப்பு நில
தமிழ்நாடு சதுப்பு நில
ஆணையம் தூங்குதா,
ஆணையம் தூங்குதா,
தூங்குதா தூங்குதா
தூங்குதா தூங்குதா
தமிழ்நாடு சதுப்பு நில
தமிழ்நாடு சதுப்பு நில
ஆணையம் தூங்குதா,
ஆணையம் தூங்குதா.
6 ஆண்டுகளா 8 மாதமா,
6 ஆண்டுகள் 8 மாதமா,
6 ஆண்டுகளா 8 மாதமா,
6 ஆண்டுகள் 8 மாதமா.
தூங்குதா தூங்குதா
தூங்குதா தூங்குதா.
காப்பாத்து காப்பாத்து
காப்பாத்து காப்பாத்து.
இயற்கை வளங்களை காப்பாத்து,
இயற்கை வளங்களை காப்பாத்து, இயற்கை வளங்களை காப்பாத்து.
இயற்கை வளங்களை காப்பாத்து,
குடிச்சுக்கோ. என்ன பண்ண, இந்த தண்ணி பாட்டில் எடுத்து போய் கலெக்டரேட் போய் கொடு. இதுதான் நாங்க குடிக்கிறோம், நீயும் இது தண்ணி தான் குடிக்கணும்னு சொல்றீங்களா? சொல்லுவியா?
அனைவருக்கும் வணக்கம். இங்கே நாம் நின்று கொண்டிருப்பது காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதியில் நத்தப்பேட்டை ஏரி என்னும் மிக அழகிய எழில்மிகு ஒரு காலத்தில் இருந்த ஏரி. இந்த ஏரி 400 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டிருக்கிறது மன்னர்கள் காலத்தில். இது அருகிலே வையாவூர் ஏரி ஒன்று இருக்கிறது. அது 250 ஏக்கர் பரப்பளவில் இருக்கிறது. இந்த ஏரி நிரம்பினால் வையாவூர் ஏரி, அதற்கு கீழே இருக்கின்ற 4-5 ஏரிகள் இருக்கிறது, பெரிய ஏரிகள் எல்லாம் இருக்கிறது. இதில் என்ன பிரச்சனை என்றால், இந்த நீரை பார்த்தீர்கள் என்றால் பச்சை நிறத்தில் இருக்கிறது. இன்னும் நமக்கு பருவம் தொடங்கவில்லை. ஆனால் இந்த ஏரி முழு கொள்ளளவு பெற்றதாக இருக்கிறது. சுத்து வட்டாரத்திலே இது போன்று எந்த ஏரியும் கிடையாது. இதற்கு என்ன காரணமா, காஞ்சிபுரம் மாநகராட்சியில் உள்ள சுத்திகரிக்கப்படாத கழிவு நீர் தினம் இந்த ஏரியிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஏரியை காப்பாற்றுகின்ற ஒரு சூழல் கூட தமிழ்நாட்டில் இல்லை. எவ்வளவு சட்டங்கள் இருக்கிறது. 2017 சதுப்பு நிலம் விதிகள், ரூல்ஸ், அதன்படி இந்தியாவில் உள்ள அனைத்து சதுப்பு நிலங்களிலும், அதாவது கிட்டத்தட்ட இந்தியாவில் 2,30,000 சதுப்பு நிலங்கள், 1,30,000 சதுப்பு நிலங்கள் இருக்கிறது. அத்தனையும் வரைமுறை செய்து அதற்கு அரசாணை பிறப்பித்து அதை பாதுகாக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் பலமுறை சொல்லியும் தமிழ்நாடு அரசு அதை பற்றி எந்த அக்கறையும் கிடையாது. இந்த ஏரியை பாதுகாக்க வேண்டும், இந்த ஏரியை பறவைகள் சரணாலயமாக அறிவிக்க வேண்டும். காரணம், வலசை பறவைகள் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பறவைகள் இந்த பகுதிக்கு வருகிறது, இந்த ஏரிக்கு வருகிறது. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அந்த கடைசியில பெலிக்கன் இருக்குது, ஆஸ்திரேலியாவில் பெலிக்கன்.
இதை பசுமை தீர்ப்பாயம் இதை உடனடியாக தமிழக அரசு இந்த நத்தப்பேட்டை ஏரியை பறவைகள் பாதுகாப்பிடம், பறவைகள் சரணாலயமாக அறிவிக்க வேண்டும் என அறிவித்தது. அப்படி அறிவித்திருந்தால் யாருமே குப்பையும் கொட்ட முடியாது, கழிவும் உள்ள வெளியில் விட முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு 24 டன் கழிவு இது உள்ள கலக்குது. 24 டன். சுத்தி இருக்கிற மக்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஏரியை பயன்படுத்த முடியல. அது மட்டும் இல்ல, அவங்க கிணத்துலயும் அவங்க போர்லயும் கழிவு நீர் தான் வந்துட்டு இருக்கு. சுகாதார சீர்கேடுகள் எவ்வளோ இருக்கு இந்த பகுதி மக்களுக்கு. இதனால உடனடியாக தமிழக அரசு கழிவு நீர் இதுல ஏரியில கொட்டுறதை நிறுத்தணும். ரெண்டாவது, இவ்வளோ பெரிய ஏரி, 400 ஏக்கர் பரப்பளவு உள்ள ஏரி, பறவைகள் வருகின்ற ஏரி, இதை பறவைகள் சரணாலயமாக பசுமை தீர்ப்பாயம் கேட்டதற்கிணங்க அதை அறிவிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். இதுக்கு கீழ் இருக்கின்ற அத்தனை ஏரிகளும் பாதுகாக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் உச்சநீதிமன்றம் இன்னும் 3 மாதத்தில் தமிழக அரசு உள்ளிட்ட இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் அவங்க அவங்க இந்த வெட்லேண்ட் சொல்லு, சதுப்பு நிலம், வெட்லேண்ட், இதையெல்லாம் வரைமுறை செய்து அதற்கு அரசாணை பிறப்பித்து அதை பாதுகாக்க வேண்டும் என சொல்லி இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதாவது வெக்கக்கேடு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 42,000 சதுப்பு நிலங்கள் இருக்கிறது. அதில் 26,800 சதுப்பு நிலங்கள் 5 ஏக்கருக்கு மேல் உள்ள சதுப்பு நிலங்கள். இந்த 26,800 சதுப்பு நிலங்களும் பாதுகாக்க வேண்டும் என சட்டம் இருக்கிறது, விதிகள் இருக்கிறது, ரூல்ஸ் இருக்கிறது, ரெகுலேஷன்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு. உச்சநீதிமன்றம் தீர்ப்பும் இருக்கு. ஆனால் இதுவரை ஒரே ஒரு ஏரி கூட தமிழ்நாடு அரசு அதை அரசாணை பிறப்பிக்கவில்லை, பாதுகாக்கவில்லை. ஒரு ஏரி கூட. வெக்கக்கேடு. இதுக்கு தனியா வெட்லேண்ட் அத்தாரிட்டின்னு ஒண்ணு இருக்கு, இதுக்கு டிஸ்ட்ரிக்ட் அத்தாரிட்டி, இதுக்கு அதிகாரிகள், அவங்களுக்கு சம்பளம், அவங்களுக்கு ஆபீஸ், அவங்களுக்கு டிஏ டிஏ எல்லாம் எதுக்கு? 7 ஆண்டு காலமாக விதிகள் வந்து அது ரூல்ஸ் வந்து 7 ஆண்டுகள் ஆகிறது. 7 ஆண்டுகள் என்னத்தையா செஞ்சிட்டு இருக்கீங்க? எங்களுடைய பணத்தை வச்சுக்கிட்டு, மக்களுடைய பணத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சிட்டு இருக்கு? ஆக இது தொடர்ந்தால் நிச்சயமாக இந்த நத்தப்பேட்டை ஏரி மட்டும் இல்ல, மற்ற ஏரிகள் அத்தனை ஏரிகள்லயும் முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து போராட்டம் நடத்தும், காப்பாற்றணும். ஏன்னா இந்த ஏரிகள் இது விட்டுட்டா முடிஞ்சு போச்சு. மன்னர்கள் காலத்தில் தமிழ்நாட்டில் 42,000 ஏரி இருந்தது. இப்ப மக்களாட்சி காலத்துல 15,000 ஏரி காணல, போயிடுச்சு. 27,000 ஏரின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போதைக்கு எங்களுக்கு தெரிஞ்சது 15,000 ஏரி. ஏரி மேலதான் கலெக்டர் ஆபீஸ் கட்டுறதும், ஏரி மேலதான் ஸ்டேடியம் கட்டுறது, ஏரி மேலதான் நீதிமன்றங்கள் கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஏரிகள் எப்படி, ஏரிகள்லாம் நம்ம பாதுகாக்கப்பட வேண்டும். காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் காரணத்தால் மழை வந்து இன்னும் அடுத்த 10-15 ஆண்டுகள்ல அதிகமான பெய்யும் மழை.
பெய்யற மழையை பாதுகாக்கணும், சேமிக்கணும். அதுக்கு இது போன்ற ஏரிகளை நம்ம பாதுகாத்து தூர்வாரி நம்ம, ஏன்னா இதெல்லாம் நமக்கு கூட இருக்கின்றது, காலங்காலமா இருக்கிறது. இதை தூர்ந்துட்டு இதை நாசப்படுத்திட்டு போனா நமக்கு சுகாதாரமா வாழ முடியாது. அது இல்லாம மக்கள் வாழ முடியாத ஒரு சூழல் வரும் அதுல. அதனால இதை செய்ய வேண்டும். விரைவில் இது செய்யவில்லை என்றால் விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சுத்தி இருக்கிற பகுதியில் கடுமையான போராட்டங்களை நாங்கள் செய்ய திட்டமிட்டு இருக்கிறோம். இந்த தண்ணியை காஞ்சிபுரம் மாநகராட்சியில் உள்ள அனைத்து அதிகாரிகளும் குடிக்கணும். எடுத்துட்டு போய் கொடுப்பா ரமேஷ், எல்லாருக்கும் ஒரு பாட்டில் தண்ணி கொடு, குடிக்க சொல்லு. ஆ? ஆமா, கலெக்டர் உள்ளிட்ட சொல்றேன் நான். அப்பதான் அவங்களுக்கு தெரியும் அது நடக்குது என்னன்னு தெரியும். அதுல அதான் ஒரு போராட்டம் பண்ணுங்க, தொடர்ந்து பண்ணிட்டு இருங்க. சரி, நன்றி நன்றி.